இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன சிறப்புகளை கொண்டு வருகிறது? இந்த ஆண்டு எப்படி முடிவுகளை பெறப்போகிறீர்கள்? அந்த முடிவுகளை நீங்கள் எவ்வாறு மேம்படுத்தலாம்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு என்ன பலன்களை தருகிறது? மிதுன ராசினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஒப்பீட்டளவில் சிறப்பான ஆண்டாக இருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக இருக்கலாம். மார்ச் மாதத்திற்குள் சனி பகவான் அதிர்ஷ்டத்தின் மூலம் சில ஆதரவை வழங்க விரும்புகிறார். இதற்குப் பிறகு நீங்கள் கடினமாக உழைத்து நல்ல பலனை பெறலாம். இந்த ஆண்டு கடின உழைப்பு தேவைப்படும், ஆனால் முடிவுகள் ஒப்பீட்டளவில் சிறப்பாகவும் திருப்திகரமாகவும் இருக்கலாம். ராகுவின் பெயர்ச்சியை கருத்தில் கொண்டு உங்கள் பெரியவர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேண முயற்சிப்பது முக்கியம். முயற்சிகளை மேற்கொள்வதோடு மதம், ஆன்மீகம் மற்றும் கடவுள் பக்தியும் அவசியம். உங்கள் வேலை, வணிகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் யாருடைய தாக்கம் தெரியும். அதே சமயம் ஆன்மீகத்தில் இருந்து விலகியிருப்பது மனக்கவலையை அதிகரிக்கும். குருவின் பெயர்ச்சி மே மாதம் வரை பலவீனமான பலன்களைத் தரும். ஆனால் பிற்காலத்தில் ஒப்பீட்டளவில் நல்ல பலன்களைத் தரும். எனவே ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து படி இந்த ஆண்டு நிதி விஷயங்களில் கலவையான பலன்களைப் பெறலாம். மே மாதத்திற்குப் பிறகு நேரம் சிறப்பாக இருக்கும். அது காதல் விவகாரமாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. மே மாதத்திற்குப் பிறகு நீங்கள் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளைப் பெற முடியும். மாணவர்களும் மே மாதத்திற்குப் பிறகு சிறந்த முடிவுகளைப் பெற முடியும். பரிகாரம்: ஒரு தீர்வாக முடிந்தவரை குறைந்தது பத்து பார்வையற்றவர்களுக்கு உணவு அளிக்கவும்.